பணப்பலன் வாரிசுகளுக்கு ஓய்வூதியம் ரூ.50,000 சம்பளம் வாங்கினால் 1.41 கோடி. பாஜக கூறும் கணக்கு என்ன? திமுக அரசு தற்போது அறிவித்துள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் இரண்டுமே பொதுமக்களின் கவனத்தை பெற்று வருகிறது. இந்த இரண்டு திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சிகள் தங்களது விமர்சனங்களையும் கருத்துக்களையும் விடாமல் முன்வைத்து வருகிறது. அந்த வகையில் புதிய ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக பாஜக முக்கிய குற்றச்சாட்டை தமிழக அரசு மீது தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் அரசு திட்டங்களில் மற்றும் மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்கிய மக்கள் நலத் திட்டங்களில் ஊழல் செய்வது போல் தமிழக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொங்கல் பரிசு பணத்தையும் 4 ஆண்டுகளாக ஏமாற்றும் முயற்சியில் தமிழக அரசு ஈடுபட்டது வருந்தத்தக்கது. எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் தாயுள்ளத்துடன் 2026 பொங்கல் பரிசு தொகை 3000 மற்றும் 4 வருடங்களாக நிலுவையில் கொடுக்க வேண்டிய தொகை 5000 சேர்த்து 2026 பொங்கல் பரிசு தொகையை ரூபாய் 8000 உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக கேட்டுக்கொண்டுள்ளது. அதேபோல பொங்கல் பரிசு தொகையை தரமானதாகவும் ஊழலின்றியும் வழங்க வேண்டும் என்றும் அடுத்தடுத்த அறிக்கைகளை விடுத்து கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் 23 ஆண்டு கால கோரிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் tamil nadu அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளதாக முதல்வர் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான பலன்களை அரசு ஊழியர்கள் பெறுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் கவர்ச்சி மூலம் பூசப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த திட்டம் தமிழக அரசு ஊழியர்களை ஏமாற்றும் நோக்கம் கொண்ட மோசடி திட்டம் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறுவதற்கான பணிக்காலம் எவ்வளவு என்பது குறித்து தெளிவான அறிவிக்கப்படவில்லை. ஒருவர் அரசு பணியில் சேருவதற்கு 30 வயதிற்கு மேலாகும் நிலையில் அவர்கள் 30 ஆண்டுகள் பணி செய்வது என்பது சாத்தியமற்றது. ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று திமுக அரசு அறிவித்துள்ளது. அது அளவு குறித்து எந்த விளக்கமும் அறிவிப்பில் இடம்பெறவில்லை என்று பாமக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக இந்த விஷயத்தை கையில் எடுத்துள்ளது. தமிழக பாஜக துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியுள்ள பொழுது, தமிழக அரசு ஊழியர்களுக்காக திமுக அரசு அறிவித்துள்ள ஓய்வூதிய திட்டம் முற்றிலும் கண்துடைப்பு நாடகம். தற்போது நடைமுறையில் உள்ள பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர் தன் ஊதியத்தில் இருந்து 10% பங்களிக்கிறார். அதேபோல அரசும் 10% பங்களித்து வருகிறது. புதிதாக அறிவித்துள்ள ஓய்வு திட்டத்தில் அரசு ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் 10% பங்களித்துக் கொண்டே வர வேண்டும். ஊழியர் ஓய்வூதியம் பெறும்போது பற்றாக்குறை வந்தால் அரசு தன் நிதியிலிருந்து அதனை ஈடு செய்யும் என்றும் கூறுகிறது. உண்மையில் பற்றாக்குறை வர வாய்ப்பில்லை. ஏனெனில் மாதம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கும் ஒருவர் அதிலிருந்து 10% வங்கிக் கணக்கில் முதலீடு செய்து வந்தாலே பெறும்போது 1.41 கோடி ரூபாயாக இருக்கும். இதற்கு 8% வட்டி கணக்கிட்டால் அதன் வாயிலாக மாதம் 94,518 ரூபாய் கிடைக்கும். இங்குதான் பற்றாக்குறை வரும் என்றும் அதை நாங்கள் ஈடு செய்வோம் என்றும் அரசு ஏமாற்றியிருக்கிறது. ஒரு அரசு ஊழியர் 23 வயதில் 2003இல் பணியில் சேர்ந்தால் இந்த ஓய்வூதிய திட்டத்தின்படி அவருக்கான உண்மையான ஓய்வூதியம் 2040க்கு பின்பே துவங்கும். அப்போது திட்டத்தை அறிவித்த அரசு இருக்கப் போவதில்லை. இன்றைய அறிவிப்பு வாயிலாக நாளை அரசு மீது நிதிச்சுமையை வைக்கும் அரசியல் தந்திரம் இது. ஏற்கனவே நீட் தேர்வு ரத்து போன்ற பொய் வாக்குறுதிகளை வழங்கிய திமுக தற்போது அரசு ஊழியர்களை ஏமாற்ற ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.